ஏய் தங்கம், சாரிடி, உங்ககிட்ட சண்டை போட்டதுக்கு ரொம்ப சாரிடி. வாடி வாடி, ஏண்டி போற? மாமா மேல கோவமா? தங்கம் தங்கம் தங்கம், நில்லுமா. அச்சோ, ஏன் இவ இப்படி ஓடுறான்னு பார்த்தேன். ம், என்ன மறந்துட்டாலோ? தங்கம், வா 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 வா, நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? என்ன இவன் பயந்து ஓடுறா அப்படி? ஓ, மாமா பத்தி ஒளிஞ்சுக்கிட்டியா? வெக்கமா? சரி சரி. ஓ, நீ ஒளிஞ்சிக்கோ, நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன். போ. எங்க இருக்க, எங்க இருக்க, எங்க இருக்க? ஹை, எங்க இருக்கா? கண்டுபிடிச்சிட்ட, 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 தங்கத்தை கண்டுபிடிச்சிட்ட. இருடி இருடி, ஏண்டி அப்படி பார்க்குற? நான் தாண்டி, நான் தாண்டி, நான் தாண்டி. அச்சோ, ஏன் பயந்து ஓடுறான் இவன்? எதையும் பார்க்க கூடாது பார்த்த மாதிரி ஓடுறாளே. தங்கம், ஹாய், என்னடா இது, இப்படி ஓடனா எப்படி?